தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். குலதெய்வம் கோயிலுக்கோ இஷ்ட தெய்வம் கோயிலுக்கோ நம்ம போகிறோங்க. சாமி கழுத்துலேருந்து மாலை எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாலை நம்ம காரில் கட்டிக்கலாமான்னா 100% கட்டக்கூடாதுங்க. நீங்கள் மாலை காரில் கட்டணுன்னா சாமி காலில் வச்சு எடுத்து கொடுத்து சொல்லி அப்புறம் கட்டுங்க. சாமி கழுத்தில் இருக்கிற மாலையை காரில் கட்டி விட்றதோ அதை எடுத்து நீங்கள் அணிவிக்கிறதோ கண்டிப்பாக கூடாதுங்க. தோஷங்களை விளைவிக்கும். வீட்டு வாசப்படியில் வேணால் கட்டி விடுங்க. அந்த மாலையை வீட்டு வாசப்படியில் கட்டி விடும்போது தோஷங்களாகப்பட்டது நீங்கும். அதே போல் மனிதர்கள் அணிந்து கொள்வதோ மாலை வீட்டினுள் சாமிக்கு அணிவிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அந்த சாமிக்குன்னு நீங்கள் ஏதாவது அணிவிக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் போட்டதும் அடுத்தவங்களுக்கும் எடுத்து போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடிக்கணுங்க. பொத்தாம் பொதுவாக ஏதாவது செஞ்சிங்கன்னா அதுக்குண்டான பாதக நிலைகள்ன்றது உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கோயிலில் கொடுத்தது சாமிக்கு போட்டது அப்படின்ட்டு நீங்கள் காரில் போடுறதோ நீங்கள் அந்த மாலை போட்டுக்கிறதோ இதெல்லாம் கடுமையான தோஷங்களை உண்டாக்கி கொடுக்கும். இது போன்ற தவறுகளை செய்ய வேண்டாங்க. ஸோ இது நீங்கள் இப்போ போடணுன்னா வாங்கி வச்சு அப்புறம் எடுத்து கொடுக்க சொல்லி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் மொழியா. சாமி கழுத்தில் போட்டதை நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாதுங்க. வீட்டு வாசப்படியில் வேணால் தொங்க விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.